டெல்லிக்கு போன் போட்ட Sengottaiyan, ஒட்டு மொத்தமாக அதிர்ந்த எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடிக்கு எண்டு கார்டுடா. தற்போது தமிழக அரசியல் களத்தில் அதிமுக அரசியல் அனாதையானதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான Jayalalithaa வின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. சசிகலா, டிடிவி தினகரன், OPS ஆகியோர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கிறார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அதிருப்தி குரல்கள் பலராலும் எழுப்பப்பட்ட போது எல்லாம் எல்லோரது பார்வையும் கே.ஏ. Sengottaiyan பக்கம்தான் திரும்பும். ஏனெனில் Sengottaiyan ஆல் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பகிரங்கமாக போர்க்கொடி தூக்கிவிட்டார் Sengottaiyan. 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் எதற்கும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாத சீனியர் Sengottaiyan இப்போது பிரளயமாக கிளம்பியிருக்கிறார் எனில் அதிமுகவில் இனி ஆட்டம் அதகலமாக இருக்கப் போகிறது. அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதிகளில் ஒருவர் கே.ஏ. Sengottaiyan. மேற்கு மண்டல அதிமுக தலைவர்களில் ஒருவராக ஈரோடு முத்துசாமி இருந்தார். தற்போது திமுகவில் அமைச்சராக இருக்கிறார். இவருக்கு சமமான சக்தியாக வலம் வந்தவர் கே.ஏ. Sengottaiyan. எம்ஜிஆர் மறைவுக்கு பிந்தைய அதிமுகவில் Jayalalithaa வின் நம்பிக்கைக்கு உரிய தளபதிகளில் ஒருவராகவும் சசிகலா குடும்பத்தின் அதீத விசுவாசியாகவும் இருந்தவர். சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்தில் அதிமுக கிளை செயலாளராக பதவியை பெற்ற காலம் முதலே கே.ஏ. Sengottaiyan தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் குருநாதர். Sengottaiyan தயவில்தான் எத்தனையோ தேர்தல் தோல்விகளை சந்தித்த போதும் அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்தது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா என்ற கேள்விகள் எழுந்து வரும் நிலையில் அந்த கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்காமல் வேலையை பாருங்கள், கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என அசால்ட்டாக பதில் சொல்லி வருவது சீனியர்களை கடுப்பேற்றியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி செல்லாவிட்டால் அதிமுக முழுவதுமாக முடிந்துவிடும் என சீனியர்ஸ் அறிவுரை கொடுத்தும் எடப்பாடி கண்டுகொள்ளவில்லையா? இந்த நிலையில்தான் வேலுமணியின் delhi விசிட் அமைந்திருக்கிறது. இதற்கிடையே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீதான அதிருப்தி குரல் சரமாரியாக வெடிக்க தொடங்கியிருக்கிறது. கோவை அன்னூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தவருக்கு முன்னாள் முதல்வரான எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் பாராட்டு விழா நடத்தினர். இந்த பாராட்டு விழாவை புறக்கணித்த அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் Sengottaiyan, எம்ஜிஆர் Jayalalithaa படங்களை புறக்கணித்ததால் நானும் நிகழ்ச்சியை புறக்கணித்தேன் என்றார்.
மேலும் சென்னையில் நடைபெற்ற அதிமுக நிகழ்ச்சியில் தாம் ஓரம் கட்டி ஒதுக்கப்படுவது குறித்து முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா புலம்பி பேசிய பேச்சும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் அனைவரும் வருகை தந்திருந்தனர். அப்போது delhi யில் கட்டப்பட்டுள்ள அதிமுக அலுவலகத்தை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். ஆனால் இந்த நிகழ்ச்சியிலும் Sengottaiyan பங்கேற்காமல் புறக்கணித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தொடர்பான வழக்கில் விரைவில் தீர்ப்பு வழங்கப்படும் நிலையில் Sengottaiyaனின் கலக்க குரல் அக்கட்சியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல கோகுல இந்திராவின் வெளிப்படையான புலம்பலும் அதிமுக தலைமையை அதிர வைத்திருக்கிறது. மேலும் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan delhi யிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.